ராதே கிருஷ்ண. தீராத விளையாட்டு பிள்ளைதான் நம் கண்ணன். நம்ம கண்ணனுக்கு எல்லா வருடமுமே கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவோம். கிருஷ்ண ஜெயந்தி என்ன நாள்? நம் கண்ணன் இந்த பூமியில் அவதாரம் ஏற்ற நாள். நள்ளிரவுதான் நம் கண்ணனுடைய ஜனனம் நடந்தது. கண்ணனுடைய அற்புதமான சரிதத்தை இன்னைக்கு நாம செவியார கேட்டு மனதார ஆனந்த அடைகிறோம். கிருஷ்ணரை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
9791761360 என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish Instagram பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். ஹரே கிருஷ்ணா. எந்த அளவுகோலுக்கும் எந்த நிர்ணயங்களுக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல நம்முடைய கிருஷ்ண பகவான். காவிய தலைவர்கள் இந்த சூழ்நிலையில் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று நமக்கு உணர்த்துகின்றார்கள். இந்த காவிய தலைவர்களுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவர் தான் ஸ்ரீகிருஷ்ணர். நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்குள் அடங்குபவரும் அல்ல. அன்பிரடிக்டபிள் கேரக்டர் தான் நம்முடைய கிருஷ்ண பகவான். எப்போதும் யாருக்கும் புரியாத புதிராகவே கிருஷ்ண பகவான் இருக்கின்றார். கிருஷ்ணரின் அப்பொழுதைக்கு அப்பொழுதைய புதுமைதான் அவருடைய கவர்ச்சியான வாழ்க்கை முறையும் இருக்கின்றது. அதுதான் வசீகரிக்கும் கிருஷ்ணராகவும் இருக்கின்றார். யார் எவ்வாறு பகவானை காண விரும்புகின்றார்களோ அவ்வாறே அவர்களுக்கு அமைகின்றார். ஒவ்வொரு ஆயர்குல பெண்ணுடைய அடி மனமும் அந்த கண்ணனை தான் கனவில் கண்டது. அப்படித்தான் இன்றும் ஒவ்வொருடைய மனதிலும் கிருஷ்ண பகவான் ஒவ்வொரு விதமாக இடத்தை பிடித்து ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றார். நம்முடைய மனதை கண்ணனிடமே ஆக்கிரமிக்க கொடுத்து விடுங்கள். கண்ணனை நம்முடைய வாழ்க்கையும் பார்த்து கொள்வான். பாகவதத்தில் தீராத விளையாட்டு பிள்ளையாக ஸ்ரீ கிருஷ்ணர் வருகின்றார். இதே மகாபாரதத்தை எடுத்து பார்த்தால் அங்கு ஒரு முழு நேர அரசியல்வாதியாக வருகின்றார். ஆழ்வார்கள் பாடல்கள் எப்படி வருகின்றார்? பேசும் பொற்சித்திரமாக வருகின்றார். அங்கே நாயக நாயகி பாவத்தில் காதலனாகவும் வருகின்றார். ஆண்டாளுக்கும் மட்டுமல்ல, திருமங்கை ஆழ்வாருக்கும் காதலன் காதலியாக வருகின்றார். இப்படி இலக்கியங்களும் வடிக்க முடியாத ஒரு கதாபாத்திரமே நம்முடைய கிருஷ்ண பகவான். எதையுமே மேலோட்டமாக பார்க்க கூடாது, கருப்பு வெள்ளையா பார்க்க கூடாது. கிருஷ்ணனுடைய வாழ்க்கை வரலாற்றை அந்தந்த பின்னணியில் தான் நாம் பார்க்க வேண்டும். அந்தந்த காலத்துக்கு ஏற்ற பரிணாமத்திலேயே பகவானுடைய வாழ்க்கையும் அமைந்தது. தேவர்களை படைத்தவர் தான் அசுரர்களையும் இங்கு படைத்திருக்கின்றார். இருவருக்குமே பிரஜாபதி தான் தந்தையாக இருக்கின்றார். அழகிலா விளையாட்டுடைய பகவானாகவே அமைந்திருக்கின்றார். எப்போதுமே உலகத்தை பகவான் படைத்து வைத்துட்டு அப்படியே இருந்தா சரியாகுமா? விளையாட இரண்டு கட்சிகள் வேண்டும் அல்லவா? அதனால்தான் தேவர்கள் இங்கு அசுரர்களாகவும் அசுரர்கள் தேவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் தான் தேவர்களா இருக்கணும், அவங்க தான் அசுரர்களா இருக்கணும்னு எந்த வரையறையும் கிடையாது.
நாராயணருடைய துவார பாலகர்கள் யார்? ஜெயன் மற்றும் விஜயன். தேவர்களாக இருந்த அவர்களே அசுரர்களாக பிறக்கவில்லையா என்ன? இங்கு எல்லாமே அதன் அதனுடைய காலத்தின் அடிப்படையில் மாறும். இதை பற்றி பரீட்சித் மகாராஜா ஒருமுறை கலி மகாபுருஷனிடம் சொல்கின்றார். பரீட்சித் மகாராஜாவுடைய ஆட்சி வரப்போகின்றது. அதாவது மகாபாரதம் முடிந்து கலியுக ஆரம்ப கட்ட காலம். பரீட்சித் சொல்கிறார், என் ஆட்சியில் சத்தியமும் தர்மமும் தான் இருக்க வேண்டும். பொய்க்கும் அதர்மத்திற்கும் இடமில்லை. அதனால் நீ உன்னுடைய வேலையை எங்கு காட்டாதே, ஓடிப்போ கலி என்றார் பரீட்சித். கலி சிரித்துக்கொண்டே அதற்கு பதில் சொன்னார். என்ன தெரியுமா மகாராஜா, நீங்க சொல்வது சரிதான். இரண்டையுமே படைத்தவர் பகவான் தான். உண்மையும் பொய்யும் அவர்தான் படைத்தார். அதர்மமும் தர்மமும் அவர்தான் படைத்தார். சத்தியத்தின் நிழலே பொய்யாக இருக்கின்றது, தர்மத்தின் நிழல் அதர்மமாக இருக்கின்றது. நான் சென்று ஒளிய வேண்டுமென்றால் அவன் இல்லாத இடமாக பார்த்துத்தான் ஒளிய வேண்டும். நீங்கள் சொல்வதை பார்த்தால் அவன் பொய்யும் அதர்மமும் இருக்கிற இடத்தில் இருக்க மாட்டான். அது எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள், நான் அங்கு செல்கின்றேன் என்று கலி சொல்கின்றார். கலி புருஷனின் இந்த கேள்விக்கு பரீட்சித் மகாராஜா பதில் சொல்ல தடுமாறித்தான் போனார். பிறகு சமாளித்துக் கொண்டு அவரும் சொல்றாரு, நான் உன்னை பகவான் இல்லாத இடமாக பார்த்து ஒளிய சொல்லவில்லை. பகவானை மறந்தவர்கள் எங்கிருக்கிறார்களே அங்கே நீ போ என்று கலியிடம் சொல்கின்றார். உடன் அவன் கேட்கின்றார், பகவானை மறந்தவர்கள் எங்கிருக்கிறார்கள் மகாராஜா? உடனே பரீட்சித் சொல்கின்றார், சூதாடுகின்றார்களே அவர்களிடத்து செல் என்கின்றார். கலி இதை கேட்டு உரக்கவே சிரித்து விட்டார். உடனே பரீட்சித்துக்கு கோபம் வந்துருச்சு. கோபத்தோட கேக்குறாரு, இதற்கு நீ சிரிக்கிறாய்? கலி சொல்றாரு, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் அருளி இருக்கின்றாரே, அதை மறந்து விட்டாரா? என்னதான் நம்ம அங்க கண்ணன் சொல்லி இருக்கான்? தியூதம் சலயதாம் அஷ்மி, அதாவது சூதாட்டக்காரர்களிடையே நான் சூதாட்ட கலை என்கிறார். ஆக இங்கு கெட்டதும் இல்ல நல்லதும் இல்ல, எல்லாவற்றிலும் பகவான் நிறைந்திருக்கின்றார். கலியை இப்படி பேச வச்சிருக்கிறது கூட யார் தான்? பகவான் தான் பரிஷித் மன்னரும் அமைதியாகிறாரு. கீதையின் மகிமையே இதுதான். அது எந்த கட்சியை சார்ந்தது அல்ல. எல்லா கட்சிக்காரர்களுமே உரிமை கொண்டாடலாம். ஒவ்வொரு கட்சிக்காரனும் கீதையிலிருந்து தான் மேற்கோள் காட்டுவான். பகவான் தான் அருளி சென்றிருக்கின்றார். அன்றைய காலகட்டத்துக்கு பொருந்தியது எப்படியோ அப்படியே இன்றும் பொருந்துகின்றது. இங்கு பகவான் கண்ணுக்கு மறந்து நாம் எதையும் செய்ய முடியாது. பகவானை மறக்க நொடியில் தான் நாம் அதர்மம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வருகின்றது. இதுவே பகவானை நினைத்து நாம் பணியாற்றினால் அதர்மத்திலும் தர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலையை பகவான் நமக்கு உருவாக்கி தருவார். மகாவிஷ்ணு ஏற்ற அவதாரங்கள்லேயே கிருஷ்ண அவதாரம் தான் மிகவும் சிக்கலான அவதாரம். ஸ்ரீராமரை சுலபமா நாம புரிந்து கொள்ளலாம். ஒரே நேர்கோட்டில் சென்ற எல்லா நற்குணங்களும் நிரம்பிய மனிதராதான் ஸ்ரீராமர் இருக்கின்றார். அவர் தர்ம பரிபாலனத்தை சரியாகவே செய்தார். ஏகபத்னி விரதனாக இருந்தார். ஆனால் 2 தடவை அவர் காத்த தர்மத்தால் சீதா தேவியை நெருப்பில் குதிக்க சொல்லும்படியாக ஆகின்றது. ஆனால் கண்ணனோ இங்கு எதற்கும் உட்பட்டவனாக இல்லை. மகாபாரதத்தில் லவனா கதாநாயகன், பாகவதத்தில் கிருஷ்ணருடைய கதையும் வருகின்றது.
பகவானுடைய லீலைகள் ராமாவதாரத்தில் ஒரு வழி பாதையிலே சென்று அலுத்து விட்டது போல அதற்கு மாறுதலாகவே கிருஷ்ணாவதாரம் எடுத்திருக்கின்றார். அதனால்தான் இந்த அவதாரத்தில் பலர் பகவானை அரசனாக்க முயற்சி செய்தாலும் மறுத்துவிட்டார். அரசனுக்கு கிடைக்கும் அரியாசனம் கூட ஒரு சிறைக்கூடம், அது என்னுடைய சுதந்திரத்தை கட்டுப்படுத்தும் என்றும் அரியாசனத்தை அவர் ஏற்கவே இல்லை. ஆம், கம்சனை கொன்று மதுராவின் அரசனாக வாய்ப்பு கிடைத்து உக்ரசேனரை அரசனாக்கினார். துவாரகையை கட்டி எழுப்பியது ஸ்ரீகிருஷ்ணராக இருந்தாலும் அதை நிர்வகித்தது அண்ணன் பலராமரே. இப்படி கண்ணனை ஆராய்ச்சி செய்ய போனால் அப்பப்பா பல தகவல்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இன்று அரசியல்வாதிகளோ அவர்களுடைய சுயநலனுக்காக வேலை செய்கிறார்கள். ஆனால் கிருஷ்ணனோ இந்த காலத்தை அரசியல்வாதிகளுக்கு ஒத்துப்போக மாட்டான். என்ன வித்தியாசம் என்றால் அவர் என்ன செய்தாலும் உலக நன்மைக்காக மட்டுமே செய்திருக்கின்றார். பரித்ராணாய சாதூனா விநாசாய சதுஷ்கிருதா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது நல்லோர்களை காத்து தீயோர்களை அழிக்க யுகந்தோறும் நான் அவதரிப்பேன் என்றார். அதற்கிணங்கவே அவதாரம் எடுத்து நம்மளை ரட்சிக்க வந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட பகவானை நினைத்து நாம் எப்போது தர்ம பாதையிலே பயணிப்போம். கிருஷ்ண பகவான் ஆலிலையின் மீது படுத்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அப்படி ஆலிலையில கிருஷ்ண பகவான் காட்சி தருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை பிரளய காலம் உருவாகின்றது. பிரளய காலம் அப்படின்னா கடல்ல எல்லாமே மூழ்கி போகும். எந்த நிலப்பரப்பையுமே நாம பார்க்க முடியாது. எங்குமே தண்ணீர் பரப்பாக மட்டும்தான் இருக்கும். அப்படி பிரளய நீர் உருவாகி இருக்கின்றது. அப்படி எங்கும் நீராக சூழ்ந்திருக்கும் போது மனிதர்களுக்கு ஓய்வெடுக்க எதுவும் கிடையாது. இங்கு 7 கல்பங்கள் வரை தன்னுடைய மனித உடலை அப்படியே வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு முனிவர் இருக்கின்றார். அவரே மார்க்கண்டேய முனிவர். அவருக்கு ஓய்வெடுக்க ஒரு சிறு துண்டு நிலம் கூட கிடைக்கவில்லை என்று ஸ்கந்த புராணம் சொல்கின்றது. நிலப்பரப்பே தெரியாத இடத்தில் எங்கும் தண்ணீர் பரப்பாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு குரல் கேட்கின்றது. மார்க்கண்டேயா, கவலைப்படாதே, என்னிடம் வா என்று யாரோ சொல்வது போன்று மார்க்கண்டேய முனிவருக்கு கேட்கின்றது. அப்போது தொடக்கமும் முடிவும் இல்லாமல் தெரியக்கூடிய பெருங்கடலுக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலமரம் இருப்பதை பார்க்கின்றார். அந்த ஆலமரத்திலிருந்து ஒரு ஆலிலை வருகின்றது. அந்த இலையில் நீல நிறத்தில் அமானுஷ்ய குழந்தை ஒன்று படுத்திருப்பதை காண்கின்றார். அந்த ஆலிலையில் படுத்துக்கொண்டு அந்த குழந்தை தன்னுடைய காலின் கட்டை விரலை வாயில் வைத்துக் கொண்டு சிரிப்பதை பார்க்கின்றார். அப்படி சிரிப்பது வேறு யாரும் அல்ல, ஸ்ரீ கிருஷ்ண பகவானே. இப்படித்தான் ஆலிலையில் மார்க்கண்டேய முனிவருக்காக கிருஷ்ண பகவான் காட்சி தந்திருக்கின்றார். இந்த நேரத்தில் குழந்தையாக இருக்கின்ற ஸ்ரீ கிருஷ்ணர் மூச்சை உள்ளிழுத்தார். அப்போது மார்க்கண்டேய முனிவர் அந்த மூச்சால் இழுக்கப்பட்டு கிருஷ்ண பகவானுடைய வயிற்றில் சென்று விட்டார். அப்படி அவர் அங்கு செல்லும் போது 14 அண்டங்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் வானவர்களையும் அசுரர்களையும் பல கடல்களையும் ஆறுகளையும் மலைகளையும் 7 பாதாள லோகங்களையும் மற்றும் பிரபஞ்சத்தையே தலையில் தாங்கி நிற்கக்கூடிய ஆதிசேஷனையும் காண்கின்றார். அது மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தை படைக்கும் போது பிரம்மா படைத்த அனைத்தையும் மார்க்கண்டேய முனிவர் கிருஷ்ண பகவானுடைய வயிற்றில் பார்க்கின்றார். ஆனால் அவர் எங்கு பார்த்தாலும் கிருஷ்ண பகவானுடைய வயிற்றின் முடிவை அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. எப்படி யசோதா அம்மா கிருஷ்ண பகவானுடைய வாயில் அனைத்து உலகங்களையும் பார்த்தாரோ அப்படியே இங்கு மார்க்கண்டேய மகரிஷி ஆலிலை கண்ணனின் வயிற்றில் அனைத்து அண்டங்களையும் பிரபஞ்சத்தையும் பார்க்கின்றார். எப்படி தாமரை மலரில் தோன்றிய பிரம்மதேவருக்கு அதன் தொடக்கத்தையும் முடிவையும் பார்க்க இயலவில்லையோ அப்படி இங்கு மார்க்கண்டேய மகரிஷியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு கிருஷ்ண பகவானுடைய விருப்பத்தால் தான் அவர் அவருடைய வயிற்றிலிருந்து வெளியே வர முடிந்தது. இதுதான் ஆலிலை கண்ணனை பற்றிய ரகசியங்கள். ஆலிலையில் கண்ணன் சிரிக்கும் தொனியை நினைத்து பாருங்கள், அனைத்து கவலைகளும் மறந்தோடும். நாம ஏதோ இந்த உலகத்துல சாதிச்சுட்டோம்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம எண்ணத்துக்கும் அப்பாற்பட்டு பல விஷயங்கள் நடக்கின்றது. அங்கு ஆலிலையில் கண்ணன் படுத்துக்கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் உலக வாழ்க்கையும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ண பகவான் மீது பக்தி கொண்டு இன்று பல பக்தர்கள் பலவிதமான சேவைகள்ல ஈடுபட்டிருக்கோம். நீ இப்படி விழுந்து விழுந்து கிருஷ்ணருக்காக சேவை செய்தியே உன்னுடைய கிருஷ்ணன் வருவானான்னு கேட்பாங்க. நீங்க அதற்கு என்ன பதில் சொல்வீங்க? கண்டிப்பா வருவான் அப்படின்னு நாம பதில் சொல்வோம். ஆமாங்க, தேடினால் நிச்சயம் கண்ணன் வருவான். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய கண்ணனுக்கு பல பல பெயர்களும் வியாக்கியானங்களும் பல ரிஷிகளும் முனிவர்களும் பக்தர்களும் மகான்களும் தந்திருக்கின்றார்கள். அதில் பராசர பட்டர் கண்ணனை சிலாகிக்கின்றார். ஷோடச ஸ்திரீ சகஸ்ராணி, அதாவது 16,108 மனைவிகளை கொண்டவன் ஸ்ரீகிருஷ்ணர் என்று பராசர பட்டர் சொல்கின்றார். பாகவத புராணத்தில் இது வருகின்றது. நரகாசுரனிடம் அடைபட்டு கிடந்த 16,100 பெண்களை கிருஷ்ணர் அவருடைய துணைவிகளாக ஏற்றுக்கொண்டார். அஷ்டப்பட்ட மகிழ்ச்சிகளாக ருக்மிணி முதலான மனைவியர் இருக்கின்றார்கள். இப்படியே 16,108 மனைவியர். இந்த 16,108 மனைவிகளுக்காக பகவான் 16,108 திருமேனிகளை எடுத்திருக்கின்றார். இத்தனை மனைவியரை வைத்திருக்கின்ற பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவர்களை ஒருபோது பிரிந்ததே கிடையாது. ஆனால் ஏகபத்னி விரதனாக இருந்த ஸ்ரீராமபிரான் திருமணமான 10 மாதங்கள் சீதாதேவியை பிரிந்துதான் இருக்க வேண்டியதிருந்தது. இப்படி பல திருமேனிகளை எடுத்த கிருஷ்ணர் ராச லீலையின் போது ஒவ்வொரு கோபியருக்கும் ஒரு கண்ணனாக உருவெடுத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வைத்திருக்கின்றார் அந்த மாயவன். அதனால்தான் கிருஷ்ணருக்கு அமூர்த்திமான், அநேக மூர்த்தி, சதமூர்த்தி என்ற பல திருநாமங்களும் அமைந்திருக்கின்றது. இந்த உலக சிறப்புற்று விளங்கவும் மக்களுடைய வாழ்க்கை தரம் வளமாக இருக்கவும் எந்த தருணத்தில் எப்படி வர வேண்டுமோ அப்படியெல்லாம் வந்து நமக்கு அருள் புரிவார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். மகாபாரதத்திலே பல இடங்கள்ல பார்க்க முடியும். பாஞ்சாலி வாடி கண்ணனை தேடும் போதெல்லாம் என்ன சகி அழைத்தாயா என்று வருவார். அப்படிதான் நாம் அழைக்காவிட்டால் பகவான் வரமாட்டார்.
நமக்கே நம்ம பகவான ஞாபகம் இல்லைன்னா பகவான் எதற்கு நம்மள ஞாபகம் வச்சுக்கணும்? இது ஜஸ்ட் ஒரு பேச்சுக்கு தான் சொல்றேன். நமக்கு பாசமானவங்க நமக்கு மெசேஜ் பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணலைனாலே எவ்வளவு கோபப்படுவோம். இதே நமக்கு எல்லாமா இருக்கக்கூடிய பகவானை மறந்து பகவானுக்கு ஒரு மெசேஜ் அனுப்ப வேண்டாமா என்ன? எப்போதுமே அதனால பகவானை ஞாபகம் வைத்துக்கோங்க. நாம் நினைக்கும் போது பகவான் உருவமின்றியும் வருவார், உருவம் எடுத்தும் வருவார், கல்லாகவும் வருவார், புல்லாகவும் வருவார், காற்றாகவும் வருவார், மழையாகவும் வருவார், தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டும் வருவார், இல்லை யாரோ எவரோ மூன்றாவது மனிதன் போலவும் வந்து நின்று உதவுவார். மாயக்கண்ணனின் லீலைகளையும் அவன் எடுக்கின்ற திரு உருவங்களை யாராலும் கணித்து சொல்லிவிட முடியாது. எங்கள் வீட்டில் விஜயம் என்றால் சொல்லாமலே வருவான், காலடி தடத்தை பதித்து விட்டு மாயமாக மறைவான், மாயக்கண்ணன் ஆவா. வண்ண வண்ண கோலமிட்டு கண்ணன் வரவில்லை, கண்ணன் வரவில்லை, அரிசி மாவில் கோலம் போட்டே நெரும்பை போல வந்தான், குறும்பு வேலை செய்தான். அப்பப்பா, இதுதான் நம்முடைய கண்ணனின் திருவிளையாடல்கள். இதனால் தான் பகவானுக்கு அவ்யக்தகா என்ற திருநாமமும் இருக்கின்றது. அவ்யக்தகா என்றால் வெளிப்படாதவன், புலப்படாதவன் என்று அர்த்தம். தன் பெருமைகளை தானே அறியாதவனாக மனித பிறப்பெடுத்து வருவார். தன்னை மறைத்துக் கொண்டல்லவா மனிதனாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அதனால் தான் பகவானுக்கு அவ்யக்தகா என்ற திருநாமம் இருக்கின்றது. சதமூர்த்தியாக நூறு நூறு மூர்த்தியாக கீர்த்திகளை கொண்ட மகாமூர்த்தி தான் பகவான். எல்லாவற்றிலும் அவர் இருக்கின்றார், எல்லாமுமாகவும் அவர் இருக்கின்றார். இப்படி பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய மாயக்கண்ணனை, எல்லாமுமாக இருக்கும் நம் கள்வனை எப்படி நெருங்குவது? பகவானுடைய அருளை எப்படிதான் பெறுவது? இதற்கும் பகவான் ஒரு வழி சொல்கின்றார். அர்ஜுனர் அன்று போர் முனையில் நம்மை போன்றுதான் மருங்கி நிற்கின்றார். அதற்கு பகவத்கீதையில் பகவான் விடை தருகின்றார். யக்ஞம், யாகம், வேள்வி, தவம் போன்றவற்றை செய்தால் நீ என்னை அறிந்து விடலாம், நெருங்கி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். நான் புலங்களுக்கு அப்பாற்பட்டவன். பக்தி எனும் ஒன்றால் மட்டுமே என்னை அறியவும் முடியும், நெருங்கவும் முடியும் என்று பகவான் சொல்கின்றார். ஆம், உண்மைதான். பக்தி என்பது அன்பின் மற்றொரு வடிவம். பக்தி என்பது தேடலின் ஆரம்ப புள்ளியாக இருக்கின்றது. அந்த தேடலில் தான் நாம் கிருஷ்ண பகவானை கண்டடைய முடியும். நீங்கள் இந்த கிருஷ்ண பக்திக்கு வந்திருக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய ஆரம்ப புள்ளியை யோசித்து பாருங்க. நிச்சயம் ஒரு தேடல் இருந்து அந்த அன்பு பக்தி வெளிப்பாடுனாலதான் கிருஷ்ண பகவானை தேடி வந்திருப்பீங்க. அப்படி தேடலுடன் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் அந்த அழகு கண்ணன் நம்மை தேடி வருவான், ஓடி நம்மிடம் வருவான். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பக்தி அதிகரிக்க அதிகரிக்க கிருஷ்ண பகவானுடைய நாமத்தை சொல்லுங்க. தூங்கும் போது, உண்ணும் போது, உறங்கும் போது எல்லா நேரத்திலும் பகவானுடைய சிந்தனைகள் மனதில் ஓடட்டும். பக்தி வெள்ளம் பெருக்கெடுக்கட்டும்.
ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். பல பேருக்கு இந்த பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இருக்கும். அந்த பிரபஞ்சமே இறைவனா இருக்கக்கூடிய அந்த இறைவன் மீது பல பேருக்கு நம்பிக்கை இருக்கும். இன்னும் பல பேருக்கு இயற்கையில நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்வாங்க. நாம யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கோம்? நம்முடைய கிருஷ்ண பகவான். கிருஷ்ண பகவான் எப்போதுமே பக்திக்கு கட்டுப்படுவார். ஆனால் பக்திக்கு கட்டுப்படுகின்ற கிருஷ்ணரை கட்டி போட முடியுமா என்ன?
முடியும். நம் யசோதா அம்மா அன்று கண்ணனை உரலில் கட்டினார். அப்பப்பா, அன்றைய லீலையோ அவ்வளவு அற்புதமாக இருந்தது. ராதையும் அவளுடைய அன்பால் ராதா கிருஷ்ணராக இன்று இருக்கின்றார்கள். ராதையும் கண்ணனை கட்டித்தான் வைத்திருந்தார்கள் காதலால். ஆனா சகாதேவன் பக்தியால் கண்ணனை கட்டி இருக்கின்றார். ஆமாங்க, நாமளும் கண்ணனை கட்ட வேண்டும் தானே பக்தியால. அப்படி கண்ணனை கட்டக்கூடிய மந்திரத்தை பற்றி தான் சொல்லித்தர போறேன். அது பாண்டவர்களில் ஒருவர் தான் சகாதேவன். மகாபாரத போருக்கு முன்னர் ஒரு முறை ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் உரையாடி கொண்டிருக்கின்றார். என்ன உரையாடல் தெரியுமா? அதுவும் சகாதேவன் கிட்டவே சொல்றாரு. சகாதேவா, நான் அமைதியை நிலைநாட்ட விரும்புகின்றேன். அதனால் நாளை அஸ்தினாபுரம் சென்று சமாதான தூது பற்றி பேசப் போகின்றேன். நீதான் சாஸ்திரங்களிலும் ஜாதகம் கணிப்பதிலும் வல்லவனாயிற்றே. போரை நிறுத்த ஏதேனும் வழி இருந்தால் நீ அதை முன்கூட்டியே கணித்து சொல். நானும் அதை செய்ய முயற்சிக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். சகாதேவர் கிட்ட ஏன் கிருஷ்ணர் இந்த கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, அவர் சிறந்த ஞானம் கொண்டவர். பலவித ஜோதிட சாஸ்திரம் எழுதி ஜோதிட கலையில் வல்லவராகவே திகழ்ந்தார். சகாதேவரும் குறைந்தவரல்ல. தன்னுடைய ஆரூட சாஸ்திர அறிவால் அனைத்தையும் தெரிந்து கொண்டார். கிருஷ்ணர் போரை மூட்டத்தான் ஹஸ்தினாபுரம் செல்கிறார் என்பதை தெரிந்து வைத்திருந்தார். இருந்தாலும் போரை நிறுத்துவதற்கு சில உபாயங்கள் இருக்கின்றது என்று கிருஷ்ண பகவானிடம் அதை சகாதேவன் சொல்கின்றார். போர் நிற்பதற்கு முதலாவதாக என்ன செய்யணும் அப்படின்னா, அர்ஜுனருடைய சக்தி வாய்ந்த காண்டீப வில்லை முறிக்க வேண்டும் என்கிறார். இரண்டாவதாக பீமனின் சக்தி வாய்ந்த கதாயுதத்தை உடைத்தெறிய வேண்டும். அவிழ்த்த பாஞ்சாலியின் கூந்தலை முடிய வேண்டும், இல்லை அவளுடைய முடியை களைய வேண்டும். இந்த மூன்று விஷயத்தை செய்தால் நல்லவனான கர்ணனுக்கு முடி சூட்டலாம். இவற்றிற்கும் மேலாக கண்ணா, ஹஸ்தினாபுரத்திற்கு தூது செல்ல இருக்கும் உன்னை நான் கட்டி போட்டால் நிச்சயமாக போர் நடக்காது. இவை அனைத்தையும் செய்ய முடியுமா என்று சகாதேவன் கேட்கின்றான். என்ன, கண்ணனை கட்ட முடியுமா? அதையும் பார்க்கலாமே. சகாதேவனுடைய இந்த பேச்சை கேட்டு கிருஷ்ணர் சிரிக்க ஆரம்பித்தார். என்னை எவ்வாறு உன்னால் கட்டி போட முடியும் என்று கூறிவிட்டு ஸ்ரீகிருஷ்ணர் அந்த நொடியை பல்லாயிரக்கணக்கான கிருஷ்ணராக வடிவெடுத்தார். நம்ம கண் முன்னாடி இருக்கிற கிருஷ்ணர் படத்திலேயே நாம மெய் மறந்து கண்ணனை பார்த்துட்டு இருக்கோம். சகாதேவன் என்ன பண்ணுவாரு? பல்லாயிரக்கணக்கான கிருஷ்ணர்களும் உருவெடுத்து விட்டார்கள். உடனே சகாதேவன் பிரமிக்கவில்லை. அந்த இடத்திலேயே சகாதேவர் உடனே தியான நிலையில் அமர்ந்து கிருஷ்ணரை நினைத்து மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். சகாதேவன் ஒவ்வொரு முறை மந்திரத்தை சொல்லும் போதும் கிருஷ்ணருடைய ஒவ்வொரு ரூபமும் மறைந்து மற்றதோடு இணைந்தது. இறுதியாக அனைத்து ரூபங்களும் மறைந்து ஒரே கண்ணனாக மாறி நின்றான். இப்போது கிருஷ்ணர் சொல்றாரு, ஏ போதும் சகாதேவா, நீ வென்று விட்டாய். பக்தியால் என்னை கட்ட முடியும் என்று நிரூபித்து விட்டாய் என்று சிரித்துக்கொண்டே கிருஷ்ணர் கூறினார். இது நம்முடைய மகாபாரத இதிகாசத்தில் நடந்த நிகழ்வு. இது போன்றுதான் நாம் இறைவன் மீது வைக்கும் தூய பக்தியால் கண்ணனை மனமுருக வைக்க முடியும், ஆனந்தத்தில் ஆழ்த்தி போட முடியும், கட்டி போடவும் முடியும். நாம் வைக்கும் பக்திக்கு இறைவனையே வெல்லக்கூடிய வல்லமை உண்டு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் மீதான பக்தி சாதாரணப்பட்டதெல்லாம் அல்ல. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தைய சொல்லி பாருங்க.
சகாதேவர் எந்த மந்திரத்தை சொல்லி கிருஷ்ணரை கட்டினாரோ அந்த மந்திரத்தை நாம தெரிஞ்சுப்போம். ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்தகேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஜ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. இந்த மந்திரத்தை தினமும் ஒரு 3 முறை இல்ல 108 முறை சொல்லி வாருங்க. கிருஷ்ணரை பக்தியால கட்டலாம். அந்த கண்ணன் தானே நமக்கு வேண்டும். அந்த கண்ணனை நாம் கட்டி போடலாம். 3 முறை, 27 முறை, 108 முறை என்று உச்சரிக்கலாம். எல்லா நாளும் உச்சரிக்க முடியாதவங்க கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல உச்சரிக்கலாம், ஏகாதசி நாட்கள்ல உச்சரிக்கலாம். இப்படி கிருஷ்ணருக்கான நாட்கள்ல உச்சரிக்கலாம். அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். சரி, இந்த மந்திரத்துடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கலாம். விஸ்வரூபமான இந்த உலகத்தை படைத்த காக்கும் ஒடுக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கு சமர்ப்பணம், பரமானந்த ரூபியான ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வணக்கம் என்று மனதில் தியானித்து ஒருமுகமாக ஸ்ரீ கிருஷ்ண பகவானை கட்டிவிட்டார் சகாதேவன். கிருஷ்ணருடைய ஆசிகள் கிடைக்க நிச்சயம் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி பழகுங்க. கண்ணு உங்க பின்னாடியே வருவான். இந்த மந்திரம் நமக்கு கிடைத்துள்ளதென்றால் அது மிகவும் அற்புதமான ஒரு விஷயமே. ஸ்ரீகிருஷ்ணர் பிருந்தாவனத்தை விட்டு மதுரா சென்ற பிறகு திரும்ப பிருந்தாவனம் வரவில்லை. ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் ஸ்ரீதாமாவிடம் இருந்து 100 ஆண்டுகள் பிரிந்து வாழ வேண்டும் என்ற சாபம் கிடைத்தது. இந்த சாபமான 100 ஆண்டுகள் கழிந்த பிறகுதான் மீண்டும் பிருந்தாவனத்திற்கு ஸ்ரீகிருஷ்ணர் வருகின்றார். அப்படி 100 ஆண்டுகளுக்கு பிறகு பிரஜபூமிக்கு கிருஷ்ணர் வரும்போது அவருடைய கோப நண்பனான மதுமங்கல் ஒரே ஒரு கேள்வியை கேட்கின்றார். மூலகங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவானை அவர் கேட்ட கேள்வி அழ வைத்து விட்டதாம். ஆமாம், அப்படி என்ன கேள்வி அது? கண்ணா, நீ கம்சனுக்கும் சிசுபாலனுக்கும் பூதனுக்கும் மற்றும் பல அசுரர்களுக்கும் கோலோக வைகுண்டத்தை தான் கொடுத்தாய். அவர்கள் உன்னை எப்போதும் எதிரியாகவே நினைத்தார்கள். ஆனால் உன்னிடமே அவர்களுடைய இதயங்களை இணைத்து வைத்தார்கள். அதனால் உன்னை அடைந்தார்கள். கம்சனும் சாயுஜ்ய முக்தியை அடைத்தான். ஆனால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? உன்னை கொல்ல முயன்ற உன் எதிரிகளுக்கே நீ கோலோகத்தை கொடுத்திருக்கின்றாய். ஆனா வேதத்தின் வரம்புகள் அனைத்தையும் பொருட்படுத்தாமல் உன்னை நேசித்த உயிர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? உன்னை உயிராக கொண்ட கோபியர்களுக்கும் யசோதா அம்மாவிற்கும் கோலோகம் கிடைத்தது. அவர்கள் உயிரோடு இருந்ததே உனக்காகத்தான். அரக்கர்களை போன்ற இவர்களுக்கும் கோலோகம் கொடுத்தாய். ஆனால் இந்த கோபியர்களுக்கு விசேஷமாக எதை கொடுப்பாய் என்று கண்ணனிடம் மதுமங்கல் கேட்கின்றார். இந்த கேள்விக்கு கிருஷ்ணரால் பதில் கூற முடியுமா? கண்ணீருடன் தலை குனிந்தார். நான் அவர்களுக்கு என்றும் கடமைப்பட்டிருக்கின்றேன் என்றே கிருஷ்ண பகவானும் பதில் தருகின்றார். ஆம், என்றும் பகவான் கோபியர்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர்தான். அதனால்தான் இன்றும் ஸ்ரீகிருஷ்ணர் பிரஜபூமியில் கோபியர்களுடன் கைகோர்த்து ராசலீலையும் புரிகின்றார். எண்ணற்ற பிரம்மாக்களின் யுகத்தில் கூட கோபியர்களின் அன்பின் கடனை ஸ்ரீ கிருஷ்ணரால் திருப்பி செலுத்த முடியாது. அதுதான் கோபியர்கள் கண்ணன் மீது வைத்திருந்த அன்பு. திருப்பதி பெருமாள் தான் குபேரனுக்கு கடன்பட்டவரா இருக்காங்க. இங்கு கிருஷ்ண பகவான் கோபியர்களுக்கே கடன்பட்டவராதான் இருக்கிறாங்க.
அவ்வளவு அன்பு கோபியர்களிடம். இந்த அன்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இன்னும் இன்னும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நெருங்கத்தான் வேண்டும். இன்னும் கிருஷ்ண பகவான் அடையிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இடைவிடாது ஹரிநாமத்தை சொல்லுங்க. கிருஷ்ண பகவானின் வாழ்க்கையின் மறுபக்கத்தில் உள்ள ஒரு 10 விஷயங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் லீலாதாரியாக பல லீலைகளை செஞ்சிருக்காங்க. ஆனா கிருஷ்ண பகவான் பிறப்பதற்கு முன்பே அவருடைய மரணம் கம்சன் என்ற உருவத்தில் காத்து கொண்டிருந்தது. நள்ளிரவு யாருக்கும் தெரியாமல் பிறந்து அந்த நொடியை பெற்றோரை விட்டும் பிரிகின்றார். இந்த சூழ்நிலை யாருக்கு வந்தது? இது கிருஷ்ண பகவானுக்கு மட்டுமே நேர்ந்தது. கிருஷ்ண பகவான் ஒரு அரசகுமாரன், வாள், தேர், குதிரை, அம்புச்சத்தத்தில் வளர வேண்டியவர். ஆனால் கிருஷ்ணருக்கு கிடைத்ததென்ன? கோசாலை. கால்நடைகளை வளர்க்கக்கூடிய இடத்தில் வளர்கின்றார். ஊர்ந்து எழுந்து நடப்பதற்குள் எத்தனையோ அரக்கர்கள் கிருஷ்ணரை கொல்ல வருகின்றார்கள். ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒரு விதமான பாதுகாப்பு இருக்கும். கிருஷ்ண பகவான் குழந்தையா இருக்கும் போது எந்த பாதுகாப்பும் கிடைக்கல. குருகுல கல்வியும் கிடைக்க வேண்டிய வயதில் கிடைக்கவில்லை. 16 வயதில் தான் கல்வி படிக்கின்றார். கம்சனுக்கு வரி கொடுப்பதை தடுக்க வேண்டி கிருஷ்ண பகவான் ஒரு வேலை செய்வார். வெண்ணெயை திருடி யாருக்கும் தெரியாமல் கோபால சிறுவர்களுக்கு கொடுத்து விடுவார். அன்றைய காலத்தில் வெண்ணெய் தான் வரி. அதை கம்சனுக்கு கொடுத்து வீணடிப்பதை விட கோபால சிறுவர்கள் உண்ண வேண்டும் என்றுதான் கிருஷ்ண பகவான் வெண்ணெய் திருடினார். ஆனால் கிருஷ்ணருக்கு கிடைத்த பட்டம் என்ன? வெண்ணெய் திருடன் என்ற பட்டம். 11 வருடத்திற்கு பிறகுதான் சிறையில் இருக்கக்கூடிய பெற்றோரை மீட்டு அவர்களை சந்திக்கின்றார். இதுநாள் வரை கிருஷ்ணரை பெற்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சிறை வாழ்க்கை அனுபவித்திருக்கின்றார்கள். இந்த வேதனை கிருஷ்ண பகவானுக்கு அதிகம். தன்னால் அவர்கள் சிறையில் இருந்திருக்கின்றார்கள் என்று. இனி வளர்த்த தாயின் தந்தையுமான யசோதை நந்தகோபரை சந்திக்க சென்றால் காலயவனன், ஜராசந்தன் போன்றோர் பிருந்தாவனம் நோக்கி படையெடுத்து விடுவார்கள். ரம்யமான பூமி என்னால் ரணபூமி ஆகக்கூடாது என்று கிருஷ்ண பகவான் திரும்ப பிருந்தாவனம் செல்வதையே நினைத்து பார்க்கவில்லை. அவ்வளவு வேதனை கிருஷ்ண பகவானுக்கு. எல்லாருமே விரும்பிய பெண்களை திருமணம் செய்வாங்க. ஆனா கிருஷ்ண பகவானுக்கு தான் விரும்பிய ராதையை கூட திருமணம் செய்ய முடியாம போனது. இதுவே கிருஷ்ணரை விரும்பிய பெண்களை எல்லாமே கிருஷ்ண பகவான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. நரகாசுரனை கொன்று வேறு கதியில்லாமல் நின்ற 16,100 பெண்களையுமே கிருஷ்ண பகவான் திருமணம் செஞ்சு அவங்களுக்கு சமுதாயத்துல உயரிய மதிப்பையும் கொடுத்திருக்காங்க. இது அவங்கள பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான். ஆனா இந்த விஷயத்திலையும் கிருஷ்ண பகவான தப்பாதான் பேசுறாங்க. மக்களை ரட்சிக்க மதுராவில் இருந்து துவாரகைக்கு குடிபெயர்கின்றார். இதனால் கிருஷ்ண பகவானுக்கு ஒரு பட்ட பெயரையும் கொடுக்கின்றார்கள், போரிலிருந்து பயந்தோடியவன் என்று. அதாவது ரன்சோட் கிருஷ்ணா. கிருஷ்ண பகவானுடைய நோக்கம் ஜராசந்தனுடைய படைகளை அழிப்பது. அவனுடைய மரணம் இன்னொருவர் கையால் இருக்கின்றது. எப்பவுமே அவங்க கூட போர் செஞ்சுக்கிட்டே இருந்தா மக்களை பாதுகாக்க வேண்டாமா? அதனால்தான் இந்த விஷயத்தையே செய்திருக்கின்றார்.
மகாபாரத போரில் கிருஷ்ண பகவான் பாண்டவர்களுக்கு உதவி செய்கின்றார். இதனால் கிருஷ்ணருக்கு சாபம் கிடைக்கும் என்று பகவானுக்கு முன்னாலேயே தெரியும். ஆனால் அதையுமே ஏற்றுக்கொண்டார். இறுதியிலும் சாதாரண மனிதரை போன்ற பாதத்தில் அம்படிப்பட்டு பூலோக உடலை விட்டு வைகுண்டம் செல்கின்றார். இது அனைத்துமே கிருஷ்ண பகவான் தர்மத்திற்காக செய்த தியாகங்கள் ஆகும். இதுதான் எவரும் அறியாத கிருஷ்ண பகவானுடைய மறுபக்கம். எல்லாருடைய வாழ்க்கையில இது போன்ற பல பல சவால்கள் வரும். யாருக்கும் வாழ்க்கை எளிமையா இருக்காது. மகாபாரத கேரக்டர்ஸ் ஆன துரியோதனனை எடுத்துக்கிட்டாலும், கர்ணனை எடுத்துக்கிட்டாலும், தர்மராஜாவான யுதிஷ்டரை எடுத்துக்கிட்டாலும் எல்லாருக்குமே அவரவர் இடத்துல இருக்கும்போது சவால்கள் அதிகமா தான் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்கணும்? தர்மத்தை மட்டுமே தேர்ந்தெடுக்கணும். துரியோதனனும் கர்ணனும் அதை செய்யவில்லை, அதர்மத்தை எடுத்தார்கள். அதனால்தான் அவர்கள் அதர்ம வழியில் அழிந்து போனார்கள். இதுவே யுதிஷ்டர் தர்ம பாதையை தேர்ந்தெடுத்தார். அதனால் பல சவால்களை சந்திக்க நேரிட்டும் தர்மமே அவரை ரட்சித்தது. ஆக ஒரே ஒரு விஷயம்தான், என்ன சூழ்நிலைகளா இருந்தாலும் நம்ம தர்மத்துடைய பாதையை விட்டு மாறக்கூடாது. அதுதான் கிருஷ்ண பகவானும் சொல்கின்றார். ஒன்றோடொன்று உராய்ந்தால் நெருப்பு ஏற்பட்டு மூங்கில் காட்டையே நாசம் செய்யும். அதுபோல பிராமணர்களுடைய சாபத்தாலும் கிருஷ்ணருடைய மாயாலும் எதுகுலத்தவர்கள் போட்டியால் உண்டான கோபத்தால் அவர்களையே அழித்துக் கொண்டார்கள். இனி பலராமர் பூலோகத்தை விட்டு புறப்பட சமுத்திரக்கரையில் வந்து அமர்ந்தார். ஒரே மனதுடன் பரமாத்மாவான கிருஷ்ணரையே தன்னில் நிலைப்படுத்தி தன்னுடைய மனித உடலை துறந்தார். யதாஸ்தானமான ஆதிசேஷனை அடைந்தார். தன்னுடைய அண்ணனான பலராமர் வைகுண்டத்திற்கு சென்று விட்டதை கண்ட ஸ்ரீகிருஷ்ணர் மன வருத்தத்துடன் ஒரு அரச மரத்தடியில் அமைதியாக அமர்ந்தார். பகவான் ஆலமரத்தில் சாய்ந்து கொண்டே தன்னுடைய இடது பாதத்தை வலது தொடையின் மேல் வைத்துக் கொண்டிருந்தார். தூரத்திலிருந்து யார் பார்த்தாலும் அந்த தோற்றத்தை மானுடைய தோற்றம் என்று நினைப்பார்கள். அப்படியே ஜரன் என்ற ஒரு வேடன் பகவானுடைய செக்க சிவந்த பாதத்தை தூரத்திலிருந்து மானின் முகம் என்று எண்ணி அதை நோக்கி ஒரு அம்பை செலுத்தினான். அந்த அம்பின் நுனியில்தான் சாபத்தால் விளைந்த இரும்பு உலக்கையின் ஒரு துண்டு செருகப்பட்டிருந்தது. அந்த அம்பே பகவானுடைய பாதங்களை பதம் பார்த்து விட்டது. அகிலத்தை காக்கும் பகவானை இப்படி செய்து விட்டேன் என்று ஜரன் என்ற வேடன் பகவானிடம் மன்னிப்பு கேட்கின்றார். ஆனால் அவனுக்கும் பகவான் முக்தியை கொடுத்து தேவர் உலகத்திற்கே அனுப்பி வைக்கின்றார். இனி கிருஷ்ண பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. கிருஷ்ணருக்கு ஒரு தேரோட்டி இருக்கின்றார், தாருகன் என்பவர். அவர் தேடி வரும்போது துளசியின் வாசம் அவருடைய நாசிக்கு எட்டுது. அந்த துளசி வாசத்தை வைத்துக் கொண்டே கிருஷ்ண பகவான் எங்கு இருக்கின்றார் என்று தேடி கிருஷ்ணர் இருக்கும் இடத்தை வந்து அடைந்தார். பகவானுடைய அம்படிப்பட்ட தோற்றத்தை பார்த்து அவர் நிலைகுலைந்து போனார். பகவானுக்கா இந்த நிலை என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கும் போது அவருடைய பார்வைக்கு முன்னாலேயே கருடக்கொடி ஏந்திய ரதம் விண்ணுலகத்தை அடைகின்றது. பகவான் தேரில் இருக்கக்கூடிய 4 குதிரைகளுமே ஆகாயத்தை பறந்து அடைகின்றது. பகவானுடைய சுதர்சன சக்கரம், பாஞ்சஜன்ய சங்கு, கௌமோதகி கதை,
ஆகிய அனைத்து திவ்யமான ஆயுதங்களுமே மேலே பறந்து செல்கின்றன. இதை கண்டு தாருகனும் ஆச்சரியத்தில் மூழ்கிவிட்டார். கிருஷ்ண பகவான் வைகுண்டத்திற்கு செல்லும் முன்னரே அவருடைய ஆயுதங்கள் யதாஸ்தானத்தை அடைந்து விட்டன. அதாவது வைகுண்டத்தை சென்று அடைந்து விட்டன. கிருஷ்ணர் உயிரை விடுவதற்கு முன்னாடி கடைசியாக பேசியது தாருகன் கிட்டதான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க. தாரகா, இப்போது நீ உடனே துவாரகைக்கு சென்று எதுகுலத்தோர் தங்களுக்குள் சண்டையிட்டு மடிந்தார்கள் என்றும் பலராமர் வைகுண்டத்திற்கு சென்று விட்டார் என்றும் நானும் வைகுண்டத்திற்கு செல்ல இருக்கின்றேன் என்பதையும் கூறு. இனி யாரும் துவாரகையில் தங்கக்கூடாது. நான் துவாரகையை கைவிட்டு விட்டேன். அதனால் இன்றிலிருந்து 7ஆம் நாளில் துவாரகை கடலுக்குள் மூழ்க இருக்கின்றது. அதனால் அவரவருடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு இந்திரபிரஸ்தத்திற்கு செல்லுங்கள். அர்ஜுனனுக்கு செய்தி அனுப்பி அர்ஜுனனை வர சொல்லுங்கள். இங்கு நடப்பது அனைத்தும் மாயையே, என்னுடைய லீலைகளே. அதனால் மன அமைதி பெற்று அனைவருக்கும் இந்த விஷயத்தை சொல் என்று பகவான் பணிக்கின்றார். இந்த நேரத்துல பிரம்மதேவர், சிவன், பார்வதி, தேவர்கள், மகா முனிவர், பித்ருக்கள், கந்தர்வர்கள்னு எல்லாருமே பகவான் வைகுண்டத்திற்கு எழுந்தருள்வதை பார்க்க வராங்க. பகவானுடைய லீலைகளை பற்றி அவங்க பேசி பாடுறாங்க. ஆனா அவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டு இருக்கும் போதே கண்மூடி கண் திறக்கும் வேளையில் பகவான் அங்கிருந்து மறைந்து விட்டார். பகவான் தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்லும் காட்சியை கூட யாராலும் காண முடியவில்லை. பின்னர் தாருகனு நடந்த விஷயத்தை துவாரகை வந்து வசுதேவருக்கும் உக்ரசேனருக்கும் தெரிவிக்கின்றார். உயிர் நாடியாக இருந்த கிருஷ்ணரை நினைத்து அவர்கள் பிரிவை தாங்க முடியாமல் தவித்தார்கள். அனைவருக்கு செய்ய வேண்டிய சார்த்த கடன்களையும் செய்தார்கள். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.